கொதிக்கிற தண்ணியில் தயிரை ஊற்றுங்க. எந்த ஒரு பச்சை காய்கறியுமே யூஸ் பண்ண போகிறதில்ல. இந்த புரட்டாசி மாதத்தில் மட்டன், சிக்கன், முட்டை அப்படி சாப்பிட முடியாத டைமில் இந்த மாதிரி ஒரு தடவை குழம்பு வச்சு கொடுத்து பாருங்க, எல்லாரும் அசந்துருவாங்க. குட்டீஸ்லேருந்து பெரியவங்க வர அடிக்கடி இதை கேட்பாங்க. வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்ப்போம். அடுப்பில் ஒரு கடாய் வச்சுக்கோங்க. அதில் ரெண்டு கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. தண்ணி நல்லா கொதிச்சதுக்கப்புறமா கெட்டியான ஃப்ரெஷ்ஷான தயிர் ஒரு ஒரு கப் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. அது கூடவே முந்திரி பருப்பு ஒரு பத்து போல் சேர்த்துக்கோங்க. அப்படி உங்களுக்கு முந்திரி பருப்பு காஸ்ட்லின்னு தோணுச்சுன்னா இந்த இடத்துல ஒரு ஸ்பூன் கசகசா, மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்த்துக்கலாம். அடுத்ததாக அதுலேயே ரெண்டு பெரிய வெங்காயம் வெட்டி சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக இஞ்சி பூண்டு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு, இதையெல்லாம் சேர்த்து நல்லா ஒரு சேர கலந்து விட்டு நல்லா தண்ணி கொதிக்க விடுங்க. ஆஹா, தயிர் இப்படி சுடுதண்ணியில் கொதிக்க வச்சா தயிரில் இருக்க குட் பாக்டீரியாலாம் செத்து போயிடும் அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். ஆனால் நம்ம தயிரை இந்த இடத்துல பயன்படுத்துறதுக்கு காரணம் தக்காளி பயன்படுத்த போகிறதில்ல. தயிரில் இருக்க புளிப்பு சுவைக்காக தான் நம்ம பயன்படுத்துகிறோம். அது மட்டும் இல்லாமல் தயிரில் வெங்காயம், இஞ்சி பூண்டு, முந்திரி பருப்பு இதெல்லாம் வேகும்போது நல்ல புளிப்பு தன்மை ஒரு சேர கலந்து அதை அரைக்கும் போது இன்னும் டேஸ்ட்டாக க்ரீமியாக இருக்கும். அதுக்காக தான் நிறைய பேர் கமெண்ட்ஸில் தயிரில் இருக்க குட் பாக்டீரியா எங்களுக்கு ரொம்பவே அவசியம், அது உடம்புக்கு நல்லதுன்னு நினச்சிங்கன்னா இந்த குழம்பு ஊற்றி சோறு சாப்பிட்டுட்டு அடுத்ததாக கொஞ்சமாக சோறு போட்டு நல்லா ஃப்ரெஷ்ஷான தயிர் ஊற்றி சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு குட் பாக்டீரியா கிடச்சிக்கும். அடுத்ததாக ஒரு பவுலில் ஒரு கப் அளவுக்கு கடலை மாவு சேர்த்துக்கோங்க. கூடவே கொஞ்சமாக உப்பு, கொஞ்சமாக மிளகாய் தூள், அதுக்கப்புறமா ஓமத்தை கைகள் நடுவில் வச்சு நல்லா இந்த மாதிரி கசக்கிட்டு சேர்த்திங்கன்னா நல்லா வாசமாக இருக்கும். அடுத்ததாக கால் டீஸ்பூன் சீரகத்தூள், கால் டீஸ்பூன் சோடா உப்பு, இதெல்லாம் சேர்த்து நல்லா ஒரு சேர கலந்து விட்டுக்கோங்க. இதில் நல்லா தின்னாக ஸ்லைஸ் பண்ண பெரிய வெங்காயத்தை சேர்த்து நல்லா திருப்பி கலந்து விட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து நல்லா பக்கோடா மாவு பதத்துக்கு பெசரி எடுத்துக்கோங்க. அதோ இந்த மாதிரி இருக்கணும் பார்க்க, ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப திக்காகவும் இருக்கக்கூடாது. அடுத்ததாக நம்ம இங்கே தயிரில் வேக வச்சிருந்த வெங்காயம், முந்திரி பருப்பு இதெல்லாம் நல்லா வத்தி வந்துருச்சு. இப்போ ஒரு கால் கப் அளவுக்கு தான் தண்ணி இருக்கும். இப்போ இந்த ஸ்டேஜில் இதை இறக்கி நல்லா ஆற வச்சிருங்க, நல்லா ஆறட்டும். இப்போ அடுப்பில் எண்ணெய் சூடு பண்ணி நம்ம பெசரி வச்சிருந்த பக்கோடாவை இந்த மாதிரி சின்ன சின்ன பக்கோடாவாக போட்டு எடுத்துக்கோங்க. வெங்காய பக்கோடா மாதிரி சின்ன சின்னதாக கிள்ளி போட்டு நல்லா இந்த மாதிரி ஃப்ரை பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க ஒரு பிளேட்டில். அடுத்ததாக நம்ம இங்கே கிரேவிக்காக ஆற வச்சுருந்தோம் பார்த்தீங்களா, அது நல்லா ஆறிடுச்சு. இப்போ அதை அப்படியே மிக்சி ஜாருக்கு மாற்றி நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. மேற்கொண்டு தண்ணி தேவைப்பட்டுச்சுன்னா கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா இந்த மாதிரி க்ரீமி பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அடுத்ததாக ஒரு பேனில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டு கடுகு சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறமா சீரகம் ஒரு ஹாஃப் டீஸ்பூன் சேர்த்து நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா கருவேப்பிலை இலைகள், அடுத்ததாக பச்சை மிளகாவை கீரி சேர்த்துக்கோங்க. பச்சை மிளகா உங்ககிட்ட இல்லைன்னா அவாய்ட் பண்ணிக்கலாம். நல்லா கலந்து விட்டு ஹாஃப் டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம அரைச்சி வச்சிருந்த அந்த பேஸ்ட்டை சேர்த்துக்கோங்க. சேர்த்து கலந்து விட்டு அடுத்ததாக கிரேவி கன்சிஸ்டன்சிக்கு தேவைப்படுற அளவுக்கு தண்ணி ஊற்றி கொஞ்சமாக காஷ்மீரி மிளகாய் தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்து ஒரு சேர கலந்து விட்டுக்கோங்க. உங்களுக்கு காரம் எக்ஸ்ட்ரா தேவைப்பட்டுச்சுன்னா நார்மல் மிளகாத்தூள் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு மூடி போட்டு கொதிக்க விடுங்க. ஓரளவுக்கு கொதிச்சதுக்கப்புறமா அடுத்ததாக புளிப்புக்கு உங்களுக்கு தயிரில் இருக்க புளிப்பே போதும்னா நீங்கள் விட்டுறலாம். அப்படி தயிரில் இருக்க புளிப்பு பத்தலைன்னா அரை நெல்லிக்காய் சைஸ் புளியை கரைச்சி சேர்த்து நல்லா கொதிக்க விடுங்க. அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிச்சு புளியோட பச்சை வாசனை போனதுக்கப்புறமா குழம்பை இறக்கிடுங்க. குழம்பை இறக்கிட்டு உங்களுக்கு இந்த இடத்துல தேவைப்பட்டால் நீங்கள் பக்கோடா சேர்த்துக்கலாம்.